அன்பார்ந்த ஐயப்ப சுவாமி பக்தர்களே, Ceylon Spiritual சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகிறோம் ஐயப்ப பக்தர்களுக்கு கூட அதிகம் அறியப்படாத ஒரு மறைக்கப்பட்ட ரகசியத்தை. பலபூஜன் குரு, ஐயப்ப சுவாமியின் மறைந்த ஆசான். இவர் யார்? எங்கே இருந்து வந்தார்? ஐயப்ப சுவாமினுக்கு எந்த மாயப் பயிற்சிகளை கற்றுத்தந்தார்? இது மிகவும் அரிதான தலபுராண கதை. ஆகையால் கடைசி வரை கவனமாக கேளுங்கள். பந்தள அரண்மனையில் சிறுவனாக இருந்த காலத்திலேயே மணிகண்டன் குறும்புதனமாக தோன்றினாலும் அதற்குள் தெய்வீக ஞான விதைகள் இருந்தன. இந்த சிறுவனின் உள்ளம் முழுக்க முழுக்க தபஸ்வி ஆன்மாவாக இருந்தது. அரண்மனையிலிருந்து விடுபட்டு அருகிலுள்ள மலைக்காடு தானாகவே சென்று மந்திர பயிற்சிகளை தன் உள்ளத்துக்குள் செய்தார். ஆனால் ஒரு நாள் அவரின் வாழ்க்கை முழுவதையும் மாறியது. ஒரு மர்மமான சந்திப்பு நடந்தது. ஒரு அதிகாலை நேரம், அக்னிகிரி மலைக்கருகே தியானித்துக் கொண்டிருந்தார் மணிகண்டன். மரங்களின் இடையே ஒரு வெள்ளை பிரகாசமான ஒளி. அந்த ஒளிக்குள் இருந்து வெளிப்பட்டார் பலபூஜன் குரு. யாரும் காண முடியாதவர். ஆனால் ஆன்ம தேவதைகள் எல்லாம் அவரை மட்டுமே குருவாக ஏற்ற மர்மசக்தி. பழைய தலபுராணங்கள் பல இடங்களில் இது குறித்து ஒரு வரியில் மட்டுமே எழுதப்பட்டுள்ளது. விருச்சிக ராசியில் பிறந்தவர்களை மட்டும் காக்கும் அஸ்திர வித்யை நிபுணர். பலபூஜன் குரு என்பது மனிதர் அல்ல, ஒரு ஆதித்துறவி, சித்தர்களை தாண்டிய ஒரு யோக ரூபம், சூட்சுமாசான். மணிகண்டனுக்கு அவர் சொன்ன முதல் வார்த்தை, தேவகுமாரா, நீ உலகத்தை காக்க வருவாய். அதற்கு முன்னால் உன் மனம் கல்லாயிருக்க வேண்டும். அவர் மணிகண்டனுக்கு அடங்காப்பு சக்திகளை கற்றுத்தந்தார். தன்னை காக்கும் உடல் யோகங்கள், தெய்வத்தின் விரைவான அறிகுறிகளை காணும் திறன், மானுடர் மனதை புரிந்து கொள்ளும் ஞானம், பஞ்சபூதங்களை சமநிலையில் வைத்திருக்கக்கூடிய யோகம். பலபூஜன் குரு கற்றுக் கொடுத்த பயிற்சி கத்தியை பிடித்து சண்டையிடும் சக்தி அல்ல, அவரை கோபப்படுத்தாத சோதனைகள் விலகும் உன்னத சக்தி. ஐயப்ப சுவாமினின் முகத்தில் அப்போது முதல் அமைதி தத்துவம் வெளிப்படத் தொடங்கியது. பந்தளக்காடு முழுவதும் இரவு நேரங்கள் ஒளியில்லாமல் சத்தமில்லாமல் பல பூஜன் குரு மணிகண்டனுக்கு கற்றுத்தந்தார். பிரண யோகா, அக்னி சித்தி, வருண காப்பு மந்திரம், பூதரக்ஷை, வாயு வித்யை. இந்த பயிற்சிகள் ஐயப்ப சுவாமினுக்கு சாதாரண மனிதர்கள் செய்ய முடியாத அஸ்தமாசக் சக்தி கொடுத்ததாக கூறப்படுகிறது. அதைத்தான் பின்னாளில் மகிஷி, லீலி, காளிகை போன்ற மாய சக்திகளை ஜெயிக்க தந்த முக்கிய அடிப்படை. 15 வயதான போது ஒரு நாள் மணிகண்டன் வழக்கம் போல் மலை உச்சியில் சேர்ந்தார். ஆனால் பலபூஜன் குரு அங்கே இல்லை. அவரிடமிருந்து வந்த ஒரே சின்னம் ஒரு வெள்ளை பிரகாச ஒளி. பலபூஜன் குரு அன்றிலிருந்து மணிகண்டனின் உடல் குருவாக இல்லாவிட்டாலும் அவரின் ஆன்ம குருவாக என்றும் தங்கியுள்ளார். சபரிமலையின் பாதையில் பக்தர்கள் இன்று கூட சில நேரங்களில் திடீரென வரும் மெல்லிய சந்தன வாசனை, உடலுக்குள் ஓடும் அமைதியான குளிர்ச்சி, திடீர் ஆன்ம அமைதி, இவை எல்லாம் பலபூஜன் குருவின் ஆசீர்வாதம் என்று சில சன்னிதான பக்தர்கள் சொல்கிறார்கள். அவர் இன்னும் சபரிமலைக்கு செல்லும் பக்தர்களின் காப்பாளராக இருப்பார் என்ற நம்பிக்கை. நீங்கள் விரும்பினால் ஐயப்ப சுவாமினின் மற்ற மறைக்கப்பட்ட தலபுராணங்களையும் இந்த சேனலில் கொண்டு வருகிறேன்.